Pooja,
Pooja சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
என் எதிர் வீட்டுல இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா நான் சென்னைக்கு வந்திருக்க மாட்டேன்.
நானும் உங்களை மாதிரி ஒருத்தரை மீட் பண்ண போறேன்னு தெரிஞ்சிருந்தா பிறந்திருக்கவே மாட்டேன்.
போயும் போயும் என் பொண்ணுக்கு உன்னையாவ பிடிக்கணும்.
போயும் போயும் உங்களை மாதிரி ஒரு அப்பா இருக்கிற பொண்ணு மேலேயே நான் அன்பு வைக்கணும்?
இத பார், நான் பூஜாக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்.
நான் மட்டும் இந்த மாதிரி ஒரு மன்மதம் தான் வேணும்னு அங்க பிரதட்சணை பண்ணிட்டு இருந்தேனா?
முதல்ல இப்படி எல்லாம் பேசுறது நிறுத்திக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ பூஜாக்கு அம்மா மட்டும்தான்.
நானும் அதை தான் சொல்றேன். நான் உங்ககிட்ட இருந்து வேற எந்த ரிலேஷன்ஷிப்பையும் எதிர்பார்க்கல.
பூஜாக்காகத்தான்.
ஆமா, பூஜாக்காக மட்டும்தான்.
Pooja Pooja பூஜாக்காகத்தான்.
நானும் எத்தனை தடவை வேணாலும் சொல்லுவேன். Pooja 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 Pooja.
இந்தா குடி, மூச்சு நின்று.
இந்தாங்க, உங்களுக்கு தான் இது ரொம்ப தேவை, குடிங்க.
பூஜாக்காகத்தான்.
நானும் அதை தான் சொல்றேன்.
ஹலோ.
ஹாய் Arjun, எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரவீன், நான் நல்லா இருக்கேன். How are you?
ஆ, நான் நல்லா இருக்கேன். எங்க வீட்டில் தானே இருக்கீங்க?
என்னாச்சு? Any problem with contracts?
என்ன Arjun, எப்ப பார்த்தாலும் பிசினஸ் கான்ட்ராக்ட்னு அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே. இப்போ நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, என் ஒய்ஃபோட கனவுல நீங்களும் Priya வும் வந்தீங்களா? Arjun, ஹலோ.
கனவுலையா?
ஆமா,
என்ன கனவு?
உங்களுக்கும் Priya வுக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி அவ கனவு கண்டிருக்கா.
எதுக்கு அந்த மாதிரி கனவு வந்தது?
கனவு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதான் ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துடுச்சே, அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க?
அதான் மறுபடியும் எதுக்குன்னு?
நம்ம என்ன மண்டபம் பிடிச்சி ஊருக்கெல்லாம் சொல்லி மறுபடியும் கல்யாணம் பண்ண போறோம்? இவ்வளோ ஃபீல் பண்றீங்க? பொம்பளைங்களுக்கு கனவு கூட காஸ்ட்லியா தான் வரும். என் ஒய்ஃப் அந்த மாதிரி கனவு கண்டதுல இருந்து நாமளும் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலான்றா. அதான் இந்த காலத்துல ஒரு ஃபேஷன் இருக்கே, ரெனியூவல் ஆஃப் ஹவுஸ்ன்னு. நீ கனவுல கூட எனக்கு செலவு வச்சுட்ட. அம்மா, உங்க ஒய்ஃப் இருக்காங்களா?
எந்த வைஃப்?
என்ன Arjun, எத்தனை ஒய்ஃப் உங்களுக்கு? Priya இருக்காங்களாப்பா.
ஒன் செகண்ட், பிரவீன் பேசணுமா?
மறுபடியும் டிராமாவா?
அதான் கல்யாணம் நடக்க போகுது இல்ல, நீ என் ஒய்ஃப் தானே?
இல்ல, பூஜாவோட அம்மா.
சரி, பூஜாவுடைய அம்மா, பேசு பேசு.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம்,
எல்லாரும் எப்பவும் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவளோட கனவுல மறுபடியும் நீங்களும் Arjun உம் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கனவு வந்துச்சான்.
அந்த மாதிரி கனவா?
ஆமா,
அப்போ கண்டிப்பா காலையில தான் வந்திருக்கும்.
இதைத்தான் நான் Arjun கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இங்க பாருங்க Priya, நீங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா மறுபடியும் ஹனிமூன் ட்ரிப் பிளான் பண்ணீங்கன்னா ஜம்ஷெட்பூர் நீங்க கண்டிப்பா வரணும்.
ஹனிமூனா? மறுபடியும் கல்யாணம், ஹனிமூன், இத பத்திலாம் உங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் நீங்க பேசணும். இப்பவே பக்கத்துல உட்காந்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காரு. நீங்க அவர்கிட்ட பேசுங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
இப்ப நீங்க போனை ஸ்பீக்கர்ல போடுங்க, நான் ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறேன்.
ம், சொல்லுங்க பிரவீன்.
அப்புறம் Priya, Arjun உங்களை எதுவும் தொல்லை பண்ணலையே? உங்ககிட்ட சண்டை எதுவும் போடுறாரா?
இவர் என்ன தொல்லையே பண்ண மாட்டாரு.
உங்களுக்கு அப்படி ஏதாவது தொல்லை கொடுத்தாருன்னா சொல்லுங்க, நான் அவரோட கம்பெனி டீலையே கேன்சல் பண்ணிடுறேன். Arjun, என்னாச்சு?
Nothing, I'm fine.
Priya, உங்களை மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சதுக்கு Arjun ரொம்ப லக்கி. அவர் லைஃப் ஃபுல்லா உங்களுக்கு கிரேட்ஃபுல்லா இருக்கணும்.
நீங்க கவலைப்படாதீங்க. He's so grateful.
Okay, very good. Arjun, you are very lucky. Pooja வுக்கு ஒரு ஹாய் சொன்னேன்னு சொல்லுங்க, நான் அப்புறமா பேசுறேன். Okay, take care, bye.
Bye.